ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with பங்களாவின். So இன்னைக்கு என்ன ஒரு பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எலக்ட்ரிசிட்டி போர்டு, அதாவது மின்சாரம் தயாரிக்கும் இடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ TNEBல இருந்து நம்மளுக்கு மின்சாரம் வந்து நம்ம மக்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. ஸோ அந்த மின்சாரம் தயாரிக்கும் இடத்திலிருந்தே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நியூ ரெக்யூர்மெண்ட் வந்து இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோடைய நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் ஐஜிசிஏஆர் அங்கிருந்தா நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஐஜிசிஏஆர் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா Indira Gandhi central atomic research கல்பாக்கத்துல தான் நம்மளுக்கு வந்து இந்த ரெக்யூர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய போஸ்டிங்ஸ் இருக்கு நண்பர்களே. ஃபர்ஸ்ட் நம்ம குரூப் வைஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது குரூப் ஏ போஸ்டிங்ஸ்ல வந்து சயின்டிபிக் ஆபீசர் இல வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் போஸ்டிங் கொடுத்திருக்காங்க. ஜெனரல் சர்ஜரிக்கு வந்து மாத சம்பளம் எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு plus extra allowance up to ஐம்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுவே வந்து நியூக்ளியர் மெடிசனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் சேலரியிலே வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து டென்டல் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு plus extra allowance up to நாற்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அனஸ்தீசியாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சேம் சேலரி தான் வந்து கொடுத்திருக்காங்க. அப் டு நாற்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஆப்தாலஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இரண்டு காலிப்பணிகள் கொடுத்திருக்காங்க. அப் டு நாற்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஜானாலஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் இரண்டு காலிப்பணிகள் கொடுத்து அப் டு நாற்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ரேடியாலஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் நான்கு பாலி காலி பணிகள் கொடுத்து அப் டு நாற்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். பேரடைஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் இரண்டு காலி பணிகளை அறிவித்து அப் டு நாற்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இஎன்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் ஒரு காலி பணியிடங்களை அறிவித்து அப் டு நாற்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். நியூக்ளியர் மெடிசனுக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் இரண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அப் டு நாற்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஜெனரல் சர்ஜரிக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் ஒரு காலி பணியிடங்கள் அறிவித்து அப் டு நாற்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டட்ல வந்து பிளஸ் மெடிக்கல் ஜெனடிக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் ஒரு காலி பணியிடங்கள் அறிவித்து நாற்பது அப் டு நாற்பது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஜெனரல் டியூட்டி கேஷுவல் மெடிக்கல் ஆபீசருக்கு வந்து கிரேட் டென்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ஐம்பத்தாயிரத்தி நூறு பிளஸ் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் பதினைந்து காலி பணியிடங்கள் கொடுத்து அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பிசியோதெரபிக்கு வந்து டெக்னிக்கல் ஆபீசர் பி கிரேடுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு சம்பளம் அறிவித்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்து அப் டு முப்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மெடிக்கல் சோசியல் ஒர்க்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் சம்பளம் அறிவித்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து அப் டு முப்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். நர்சிங் போஸ்டிங் வந்து இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் கொடுத்து நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பேத்தாலஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரூப் பில வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு வந்து அறிவித்து ஆறு காலி பணிகள் கொடுத்து அப் டு முப்பது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ரேடியோகிராபிக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய் சம்பளம் அறிவித்து ஒரு காலி பணிகளுக்கு சொல்லி முப்பது அப் டு முப்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். நியூக்ளியர் மெடிசன் டெக்னாலஜிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய் சம்பளம் அறிவித்து நான்கு காலி பணிகள் அறிவிச்சிருக்காங்க. அப் டு முப்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். பார்மசிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய் சம்பளம் அறிவித்து பதினாலு காலி பணியிடங்கள் கொடுத்து அப் டு வந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஆர்த்தோபெடிக் டெக்னீஷியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் அறிவித்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்து அப் டு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். டெக்னீஷியன் பி அதாவது இசிஜி டெக்னீஷியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் அறிவித்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்து அப் டு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். கார்டியோ சோனோகிராஃபி டெக்னீஷியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் அறிவித்து ஒரு காலி பணியிடங்கள் அறிவித்து அப் டு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ டோட்டலா வந்து நண்பர்களே தொண்ணூத்தோரு காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல் சர்ஜரி நியூக்ளியர் மெடிசன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எம் எம்பிபிஎஸ் முடிச்சு எம்எஸ் வந்து கண்டிப்பா முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து வந்து இந்த dental post, anaesthesia, ophthalmology, zoology, radiology, paediatrics, E N T, nuclear medicine, general surgery இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எம்பிபிஎஸ் மேண்டேட்டரி வந்து முடிச்சுக்கணும். பிஜி டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதே வந்து ஹியூமன் மெடிக்கல் ஜெனட்டிக் வந்து பாத்தீங்கன்னா எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா த்ரீ இயர்ஸ் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி நீங்க வந்து எலிஜிபிள். அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து சயின்டிபிக் ஆபீசர் சி கிரேட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜெனரல் டியூட்டி கேஷுவல் மெடிக்கல் ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினஞ்சு காலி பணியில இருக்காங்க பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எம்பிபிஎஸ் முடிச்சிருந்தாலே போதும், ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிஜி கோர்ஸ் வந்து நீங்க வந்து கண்டிப்பா முடிச்சுக்கணும். டென்த் டுவெல்த் முடிச்சு பிபிடி வந்து முடிச்சு பிளஸ் வந்து பிஜி கோர்ஸ் வந்து முடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் சோசியல் ஒர்க்கருக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் வந்து கண்டிப்பாக வந்து முடிச்சிருந்திருக்கணும். அதே மாதிரி நர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா நர்சிங் அதாவது எயித்து முடிச்சு டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கலாம். அதே மாதிரி மெடிக்கல் கவுன்சில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங் வரியவே வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. எக்ஸாமினேஷன் வச்சுதான் வந்து நம்மளே செலக்ட் பண்ண போறாங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இருநூறு ரூபாய் நூறு ரூபான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு போஸ்டிங் வைஸுக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. Online ல மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சென்டர் ஆஃப் ஆன்லைனும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து பண்ணிருக்காங்க. அதையும் நீங்க வந்து ஒன் பை ஒன்னா பாத்துக்கலாம். இப்பவே இன்ட்ரெஸ்டட் இருக்க நீங்க Online ல அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.